நான் யார் பேர் பட்டவன்?
கோழி கடைக்காரன், சிக்கன் சென்டர் நின்னு கோரி வர்ணம்.
கோய்கடை எங்க அது வரணும்?
ஏங்க ஒரு விளம்பரம் தான்.
எதுக்குடா?
இங்க தெரியுமா யாரு நின்னியா?
எதுக்காக?
ஆ இல்ல சார் தான் தெரியும்.
நான் கேட்டாங்களே பேர்னா?
நீ கோழி கடைக்காரன் தெரியுமா? அதனால தான் விளம்பரப்படுத்துற.
ஒன்னே வேணாண்டா ராஜா, இருக்கிற விளம்பரமே போதும்.
ஏன் போதுமா? ஆ
போனதுல போகட்டும் விடு. நான் யார பேர் பட்டவன்?
ஆடா ஆமா, சூத்தோட்டி பேரன்.
வீராதி வீரன். சூராதி சூரன். அச்சா சொன்ன, அச்சா சொன்ன.
ஆ ஆ சொல்லுவேன்.
மூதேவி மூதேவி. <laughs> என்னத்துக்கு சிரிச்சு கிடப்ப?
ஏய் மேல வந்தா இடங்க
என்னத்துக்கு சிரிக்கிற?
லூசு மாரி சிரிச்சு கிடக்குற. வந்தா பேசணும் வசனம் செம்மா சிரிச்சு கிடக்குற.
பைத்தியக்கார
வசனம் வரல சிரிக்க வேண்டாம். எருமாட்டுக்கு மூச்சு வாங்குற மாதிரி வாங்குது பாரு. என்னத்துக்கு அது மாதிரி சிரிப்பா?
எருமாடு. நான் யாரு பேர் பட்டவன்?
ஐயோ ஐயோ, ஏன்னா பவுடர் போடும்போது வாத்தியார கேட்டுன்னு வரக்கூடாது பேரு.
ஒரு தளபதி ஒரு மரியாதை இல்ல.
ஆ
எனக்கு மூலம் ஒரு ஏண்டா அவனுக்கு கால தாமதம்?
நாட்டுல நல்லதுக்கே காலை இல்லை சாமி.
ஏண்டா
அநியாய அக்கிரமம் தான் வாழ்வோம் பழுக்குதுங்க.
ஏன் அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடுபடுறா சீக்கிரம் போய் சேர்த்துருவோம் பழுக்குது.
ஏண்டா ஏன் அப்படி சொல்ற?
ஆமாங்க, குடும்ப செலவுன்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கின பத்தாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டா கம்யூனிட்டி ஒன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
நான் லூசாவேன்.
லூசு மாதிரி தான் கேட்கறான்.
ஏண்டா வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
கேட்கறானே ஐயா, குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டேன் ஐயா.
எப்படி வாங்கின எப்படி கொடுத்த?
வட்டிக்கு தான் தருணாரு, கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபாய்.
எவ்வளோ? பத்து ரூபாயா?
பத்து ரூபாயா?
ஆடா பாய், பத்து ரூபா வட்டி விட்றேன். அவன் நல்லா இருப்பானா? இல்லை போய் லாரியில் மாட்டி சாவானடா.
என்னதா அவனா தாமால் தட்டில் வச்சுக்கின்னு வாங்கிக்க வாங்கிக்கணானா?
இல்லை ஆ
நம்ம அர்ஜென்ட்டுக்கு தானே போய் கேட்கறான். ஆ நூத்துக்கு ப
சொல்றா
நூத்துக்கு பத்து
டேய் சொல்றா சொல்றா அண்ணா. நேற்று வாயப்பறி பார்த்துக்கிறா.
பார்த்தா கம்பல சும்மாக்கிறலாம் டீ குடிக்கிறேன்டா. நான் வெளியே வந்தா தான் டீ உள்ள வருது.
அது இப்போதான் தெரியுமா உனக்கு?
நான் உள்ள போறதுக்குள்ள ஆறி போகுது.
அதனால
ஏய் அப்படி போய் குடுறா. அடா டாபுரு
நூற்றி பத்து ரூபா வாங்கிட்டேன்.
ஆபத்து கொடுக்குறாரு அவர் போய் நம்ம குறை சொல்லக்கூடாது ஐயா.
ஏண்டா ஆண்டவனுக்கு செவன் சொல்றேன்.
ஆபத்துல உதவும் கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு நாச்சு, பத்தாயிரம் ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
நூறுரூபா ஆயிரம் ரூபா என்னன்ட்டு
எப்பா நீ அசலைய போனாலும் கொடு, வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாருங்க.
ஆ யாரா இருந்தாலும் அப்படி தானே சொல்லுவாங்க.
எப்படி
அசல மெதுவா கூட கூட. ஆனா வட்டி மட்டும் கரெக்டாக கொடுத்துருவாங்க.
அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா.
சரி. ஆ ஆ கொடுத்துட்டேன்.
வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேனிக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறாங்க.
டே கம்யூனிட்டி, டே கம்யூனிட்டி, உனிதாடா.
என்ன யாரு? நான் கம்யூனிட்டியா?
அவன் இல்லடா கம்யூனிட்டி, நீதாடா கம்யூனிட்டி.
ஆ என்ன
ஏன்டா கம்யூனிட்டி? டேய் வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தியே, அது வெறும் வட்டி, அசலே தருவேன்.
இந்த வந்துட்டார் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. ஏ அவனா தெரியாது கேக்குறான் பார்த்தா நீ பேசுகிற.
ஏ பத்தாயிரமா?
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது? அவன்கிட்ட வாங்குது எவ்வளோ?
பத்தாயிரம்.
வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
சரிடா, உன் பேச்சு விடமா வரேன்.
வா.
வாரம் ஆயிரம் ரூபான்னு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் திரும்பி கொடுத்துட்டேன்.
ஆமா.
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபான்னு.
ஆ
சரி, அசல திரும்பி கொடுத்துட்டேன். வட்டி எப்ப கொடுப்பேன்?
வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தனே. சாமி கோபப்படாத சாமி, கோபப்படாத.
யா
ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுற. பத்து மணி ஆனா நீ இன்ஜெக்ஷன் போட்டுக்கிற.
டாக்டர் போட்டுக்கிறேன்.
எய்ட்ஸுக்கு தான் என்னன்னு தெரியல.
ஏச்சா ஆ
பணம் கொடுத்துரு அவரு, வாங்குது நானு. நம்ம ரெண்டு பேருக்கு ஏன் பிரச்சனை?
அதானே.
அப்படியே விடு.
ஆ வா,
நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
பத்தாயிரம் கொடுத்து சரியா போச்சு.
பைக்கு ரெண்டு இருபதாயிரம் சரியா போச்சே.
வட்டி எப்ப கொடுப்ப?
வாரம் ரெண்டாயிரம் தரேன்.
கணக்கு சொல்றேன், கணக்கு.
கணக்கே தெரியல, உன்னை போய் தளபதியாரா போட்டு.
அடா மோதேவி, டேய், இது கடவுள் நாட்டிலே போர்ப்படை தளபதி கருணாகா.
ஆ ஓய் ஓய் ஆமா ஸ்னேக் பாபு ஹெக்ஸ்மேன்.
வடிவேல நானு, வடிவேலடா சின்னாக்கு பாபா வடிவேல நானு.
ஒரு பில்டப் தான், பில்டப்புங்க.
யாரா அவன்?
மறுபடியும் சொல்ல.
கருணாகா.
கருணாகம். எக்கோ எக்கோ வருது, எக்கோ வரும்.
எங்க வருது? எதிர்க்கு.
ஆமா ஏ ஆமாங்க, மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
கருணாகவனை மேற்கொண்டு திரு சிறப்போடு வந்து வருகிறேன். வந்த நோக்கம் புறப்பட சந்திப்போம்.
மன்னர் வருகிறார், பேசிக் கொண்டிருக்கிறார், கிளம்புகிறார், வருகிறார்.
வாழ்க
அட போடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு.
பரப்பர நீர்
உயரம் நீர் உயரம் நெல் உயரம், உயரம் குடி உயரம் கோன் உயரம், கோன் உயர்ந்தால் கோமகார் உயர்மைக்க செல்வோம்.
நெல்வீர குடி
நாடு ஒன்று நல்லவரே, மக்கள் ஒன்று வாமனரே. தளபதி கருணாகத்தை மனதார வாழ்த்துக்கள்.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
ஏண்டா பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
இளவரசர் வருகிறார்.
வர்றா.
அப்பா பாசம் என்னும் ஓர் வழி வந்தேன் பாசமல தோட்டம்
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமல தோட்டம்,
பாசம் என்னும்
ஓர் வழி வந்த
பாசமல தோட்டம் அன்னை மழையில் அமைவதினாலே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடமின்றி பாட வேண்டும் காவிய சிந்தி.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடமின்றி பாட வேண்டும் காவிய சிந்தி.
கவுன்சிலர் நிக்கிற எல்லா ஓட்டும் எனக்கே போடுங்க.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நாளை நமது, மறுநாளும் நமது.
யாரா லூசு?
வீதி
லைட் ஆபரேட்டர் அவர்களுக்கு
கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்கள்
அன்பு இந்த கைத்தறி ஆடையை பொன்னாடையாக அணிவித்து
பாருங்களே.
வீடு என்ன கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
இருநூத்தி முப்பது ரூபாய் சாய்வா
வீடு என்னும்
கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே தாயும் தந்தை.
சாரி பாடு.
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே தாயும் தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே தாயும் தந்தை. எதையுமே தாங்கிடும் இதய தெய்வமானாரே.
நாளை நமதே, நாளும் நமதே,
இந்த தாய் வழி வந்தேன் தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றானா
ஏய் லைட் போடுறா.
நாளும் நமதே.
காலங்கள்
நானா
தாய்க்கனியாக நமக்கென வளர்ந்திட.
நாளை நமதே,
Let's go.
வருங்காலம் நமதே. அப்பா அம்மா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒரு ஒரு மகன் கதிரவனை இருவரும் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க மகனே வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
தளபதியார நீங்களும் வாழ்த்துங்க.
கலை வளரட்ட கலைவாணி துணை இருப்பாள்.
உன் கொலை வளரட்டும், கலைவாணி துணை இருப்பார்.
தயார் ராவன் அயல்நாடு சென்று இளவரசர் தாயை திரும்பியிருக்கிறார்.
ஓ அதானே நாட்டிய கலை ஆட்சி எவ்வளவு?
அடைக்க வேண்டியது
டேய் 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 டேய், உன்னை யார் ஆட சொல்லியா?
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நாங்க எப்போதுமே கிளுங்கிடா.
ஆ
ஓஹோ, எந்த பக்கம் நான் நிக்கிறேன்? திரும்புடா. நல்லா
முன்ன போடா டேய்.
அடிச்சு கீழடா.
என்னாச்சா? நாத்தரா நாத்தாச்சிக்கு
என்னத்துக்கு எல்லாத்தையும் முழுசாலாம் சொல்ல மாட்டேன்.
என்ன பண்ணீங்க?
ஆ என்ன டான்ஸ் ஆடின குறுக்க வந்து நின்னா அதான் காலில் வச்சேன்.
என்னடா பண்ண? எது எங்க வச்ச?
கொஞ்சம் நவுர்லாம் பல்பு பீஸ் ஆயிருக்குண்டா,
ஆ எங்க வச்சேன்? ஆமா,
ஆமாண்டா சொல்ற ஆபரேட்டரை மாத்தி விட்டுருவான் உடனே.
அடாப்டர் லூஸ் ஆகுது போல இருக்குது.
வந்த பிறகு ஆடா பரதநாட்டியம்.
கணேசனே லூசுடா.
ஆமா, பராத நாட்டியம்
இவன் ஆடியது
பரதநாட்டியம் ஆடுறா.
ஒரு கெத்து கெத்தா போனோம்.
ஏரியால வெத்தா போனாலும் கெத்தா போனோம்.
ரைட்டு.
போகட்ட விடு. வந்த பெண்கள் வயசுக்கு இல்லை.
ஆடலோட பாடல் ஆச்சு எவ்வளவு?
போப்படே.
வணக்கம் தளபதியாரே.
வாழ்க வாழ்க.
நல்லா இருமா. ஏய் ஏய், அப்படியே நாய் அயலர் மாதிரி அழியிறியா அப்படியே வா.
ஏய் இசுமார், இந்த மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறான்டா அப்படி. ஐயா ஐயா, பொம்னாட்டிய பாத்தியா இல்லையா? அறுபது தாண்டா அறுபது கட்ட கம்யூனிட்டி. நம்மளும் நாலு அக்கத்தக்க சேர்ந்த போனோம் தானே.
நீங்க போயிருப்பீங்கடா. அந்த மாதிரி ஆள் தானே
பிறந்தவன்டா பிறந்தவன்டா கம்யூனிட்டி பிறந்தவன்டா. ஆ
பிறந்தோம்னா அதான் பிறந்தோம் தானே. அண்மையெல்லாம் தப்பா நினைக்கலாமா? வா ராஜா, கடைட்டு விடுமா.
அக்கா தங்கச்சிக்கு நீங்க போவீங்க நீங்க. ஏய் ஏய் தாத்தாக்கு மேல கை வைக்கிறேன்.
இருட்டு சொல்லுமா, சொல்லு.
இங்க நிக்காத வா.
ஐயே வணக்கம் தாத்தா.
ஆட்டி கோத்தா, யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலைய பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
மாவள மின்னேரத்துல பிடிக்கிற புடி வெடிகால வந்து இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ சனி பிடிச்சவனே கையை தானே சொன்னேன்.
என்ன நானும் கை தான் சொன்னேன்.
அப்படியா?
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கேமரா பாய் என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, என்ன திறக்க போறான்னு தெரியாது.
ஆ உங்க அக்கா வர வந்துக்கிறாளா?
ஆமாய்யா.
சகில படமா எடுக்கிறாங்க. ஆமாயோ.
வணக்கம் சித்தப்பா.
இருபத்தி நாலு மணி நேரம் மூடாடவே அலையிறீங்க.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் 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 வணக்கம். அப்பா ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளம் ஏத்துப்பா.
தரம்பா, அதிகமாக தரேன் உனக்கு.
என்ன மரியாதை வணக்கம் வச்சான் பாரு.
ஐநூறு ரூபாய் ஏற்றி கொடுவேன். நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அவரு எடுத்துக்கின்னு அஞ்சு ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய், தாராள பெருமையினுடைய தந்தை, வாரி வாரி வழங்கக்கூடியவர்.
அத்துக்குன்னு கைக்கு அத்துக்குன்னு கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டாரு. முந்தா நேற்று முப்பது ரூபா வாங்கினாரு, இன்னும் கொடுக்காதுக்கிறாரு.
கம்மனிரா என்னடா?
சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பா.
டேய், என்ன உன் போராட்டம்?
என்னடா டேய், நீ யாரு?
சும்மாதான் காவலுக்காரனை போய் சித்தப்பா சித்தப்பா.
ஒரு காவல்காரன், நான் யாரு? நாட்டு இளவரசன். உன்னை பார்த்து என்ன குப்புற சித்தப்பான மாட்டையா?
அந்த குழந்தை ஏதோ பேச்சு வருது, கம்முனுக்குறீங்களா? அங்கண்ணா ஏ சொல்ல.
ஏய் என்ன
ஏமா இந்நேரம் வரல நீயா சித்தப்பான்னு கூப்பிட்ட?
சொல்லு. ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்ரி லாபம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னம்மா? ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
இல்ல நாங்க அடி பி சுசீலா மாதிரி பாடுறோம்.
அம்மா தாயே, இவனுக்கு என்னம்மா கூலி கொடுப்பியே?
கண்ணு எதுக்கோ தெரியாமா? யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
சோரி விடுவேன்.
ஏய் அதான் எங்க ஊர்னா என்ன?
ஏய்
என்னடி ஆத்தா எங்க வீட்டாட்டு வாங்கிட்டியா?
மாட மரியாதை வாங்கிக்க விட. ஏய் ஏய் அடிப்படா.
என்னம்மா
ஏய் மேல கை வைக்கிறேன்.
டேய் டேய் டேய்,
என்ன யாருக்கா?
அறிவில புத்தியிலோட உனக்கு.
ஏய்
ஏய் ஓய்யோ,
வாத்தா கிட்ட வந்து நான் கிஸ் அடிச்சிருவேன்.
ஏய் இங்க என்னடி வர? அந்த போ.
ஏய் என்னன்னு தான் கேக்குறேன்.
நான் என்ன திக்கிறாங்க?
ஆ என்ன ஏ
ஏய் அறிவில
ஏய் குடுத்தா குடுத்துமா போறாரு, ஒண்ணு வாங்கிக்கிடி.
நீ வாங்கிடி நாலு மொத்தம்.
ஏய் சண்டை போடாதீங்க, ஆளு கொண்டு தரேன் வாங்கடி.
மரியாதை கெடுத்துக்குவா.
டேய் டேய், யார் அவன்? ஒரு பெண்களை பார்த்தா எப்படி நினைக்கணும்?
என்ன
தாயாகவும் தங்கையாகவும் அக்காவும் நினைக்கணும்டா.
ஐயா தோக்குறாரு அவரு.
ஏ
பெண்களை பார்த்தா நீ தாயா தங்கச்சா அக்காவா தான் நினைப்பேன்.
அப்படிதான் நினைப்பேன்.
ஒரு பெண்ணை பார்த்தா நான் எப்படி நினைப்பேன் தெரியுமா?
எப்படி நினைப்பேன்?
என் பிள்ளைக்கு அம்மாவா நினைப்பேன்.
டேய் யாரா
ஏய் சூப்பர்ரா.
பிள்ளைக்கு அம்மா உனக்கு நான் பொண்டாட்டியாடாவா?
பிள்ளைக்கு அம்மானா யாரு?
பிள்ளைக்கு அம்மானா எனக்கு என்ன ஆகுது?
நான் உன் பொண்டாட்டியாடா நானு.
பொண்டாட்டி ஆகுது.
பலார்னு கொடுத்துக்குவேன்.
டேய் ஆத்திக்கா.
ஓ பொண்டாட்டி அண்ணியா?
ஏய்
அடிக்கா வேண்டாம்.
அப்படியே அப்படியே பசுமாடு மாரி நின்று கிடக்குது.
டேய் நீ
யோ
மாமா போ போ எடுத்துக்குவா வா.
சொத்துக்குவா
இதெல்லாம் விடங்கி எங்களை இந்த பார் மரியாதை கெடு.
ஆ
ஏய் என்ன அடங்க அம்மா.
ஏய் என்ன அட உங்க அம்மா கூட சொல்லு, இப்ப மேல கை வச்சா என்ன போடுது?
ஏய் அறிவில ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து
ஆ
போகல.
மேல கை வைக்கிறேன்.
ஐயோ நீங்களா லேடிஸா?
உன் மேல டூப்ளிகேட்டா நாங்க?
ஆ
டேய் ஒரிஜினல்டா.
ஒரிஜினலியா? ஒரிஜினலு.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு மூணாவது வருஷம் பாத்துக்கு தானே நானு.
இதுக்கு தாண்டா கொள்ள பையன் உன்னை வீட்டு பக்கம் சேகத்துல வாசப்புல தொடப்ப கட்ட போட்டு வந்து இப்படியே இருக்கும். மரியாதை கேட்டு
என்னடா
மாசமாகறாள் இவளை யார் கூட்டாத்து?
ஆண்டா
யார் காரணம்?
அதோ
ஆபரேட்டர் என்று கூறணும்.
இட்டு போய் ஜிஹெச்ல பார்த்து பிரசவம் பார்த்தா இட்டுன்னு வந்துரு.
ஆ எத்தனை மாசமா? ஏழாம் மாசமா?
ஆ எட்ட
எட்டரையா?
யோ
அறையில நிக்குது.
ஏ முக்கா கம்னுரு.
எங்க பாருங்க, எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
ஆ ஓ நீங்க அதெல்லாம் விடுங்க, ஒரு சின்ன டவுட்டு.
விடுங்க, எந்த டவுட் அதை சொல்லுங்க, நான் கிளியர் பண்ணிடுறேன்.
ஓகே, உன் பேரு மாஸ்கா?
ஓகே. ஏன் எதுக்கு கேக்குறீங்க?
உங்க ஆத்தா பார்க்கும்போதே போடணும்னு தோணுது.
ஆடா பாவி.
போடுறியா?
ஏய் என்ன தாரமா போற? என்ன மாஸ்க் சொன்னண்டியே, நீ அதையா சொன்ன?
நானும் அத்தை தானே சொன்னேன்.
ஏ சனே, யாரு சொன்ன நீங்கிற?
காட்டு பண்ணி சனியாகிற மாதிரி இருக்கிறா பாரு.
நல்லா சிற வைக்கிறடா குழந்தை.
வடிவு கரசி கம்முன்னு இருக்கணும்.
டேய் காட்டு எருமை, டே டில்லி எருமை, டே எருமை மாட, யார் கண்டுக்குதாடா உனக்கு?
வடிவேலு வானா. யாரு யார் கண்டு
யாருக்காண்டிடா?
யார் கண்டு கண்டுக்குதாடா உனக்கு?
யார் கண்டு கண்டு யார் கண்டு இருக்கு?
உன்னை கண்டு. ஏய் கம்முனிடுறா டேய்.
ஆ போமா.
ஏக்குடா.
யோ
இந்தாம்மா அம்மா.
ஏ உனக்கு என்ன கத்தாது?
மாணவரே கது தாந்து விடாத நாய் நோயா என்ன போச்சுன்னா அப்புறம் கூ செட்டு கோயம் செட்டில் ஊத்தி கடாச்சிடும்.
மேல கை வைக்கலாமா? கையை வைக்கலாமா? ஏண்டா இந்த சமுதாயத்துல நானும் ஒரு பொம்பளை தான்றா.
இந்த சமுதாயத்தில் நீயும் ஒரு பெண் தானா?
ஆமா, தசாக்கணும் மேல கை வைக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா. வாங்கம்மா ராஜா வாங்க.
யோ எதுக்கு வர சொன்னீங்க?
ஓ
இல்லைன்னா உள்ள போயிடுவேன் நான்.
இருமா அவசரப்படாத. டேய் அடி உங்க அம்மா அண்ணன் கூட வாடியா.
யாரா வந்துக்கிறது வரான்னு கூட.
எல்லாம் போதும். அந்த அண்ணன் கூட அத்திகாவா?
அடா அத்திக்கா என்ன?
சரி வீடு அண்ணன் கூட.
ஆ சரி விடு, பெரிய அண்ணன் கூட.
ஐயோ சொல்லு.
ஏம்மா முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டீங்களா? அது மன்னருக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டியம் வெகு சிறப்பா இருக்கணும்.
யோ நாங்கள் ஆடினா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புள்ள கொடுப்போம். ஏ பணத்தை புல்லா கொடுப்பான், பணத்தை புல்லா கொடுப்பா.
தொட்டப்ப கட்ட பிஞ்சு கொடுக்கு மான கட்ட பையன், ஈன கட்ட பையன்.
மானங்கட்ட பையா, ஈனங்கட்ட பையா.
ஆ.
ஆ.